வணக்கம், வாழ்க வளமுடன். மேசராசி அன்பர்களே, என்னடா இது குரு பெயர்ச்சி வந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சு, குரு தனஸ்தானத்துக்கு வந்துட்டார், என்னை பணத்தினால் இருக்கிற பிரச்சனையெல்லாம் கம்மியாயிரும், வருமானம் வந்துடும், நம்ம பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இன்னும் ஒன்றும் சரியாகலையே, என்னடா இது, என்னப்பா எல்லோரும் சொன்னாங்க குரு தனஸ்தானத்துக்கு வந்தால் தனம் கிடச்சிரும், முன்னேற்றம் வந்துடும், கொஞ்சம் இருக்கிற கடனெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம், ஏதாவது வாங்கலாம், புதுசாக ஏதாவது வாங்கலாம், இல்லையா ஏதாவது வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி மனசில் வாகனம் வாங்கலாம், இந்த மாதிரி எண்ணமெல்லாம் வந்திருக்கும். ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. குரு மாறினா எல்லாம் நடக்கணும்னு நினச்சோம், இன்னும் ஒன்றும் சரியாகலையே அப்படின்னு மனசில் நிலைமைகளை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறோம். ஏன்னா இப்போ குரு மாறினார், மாறி இப்போ ஒரு 2 மாதத்துக்கு பக்கத்தால் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. அந்த மாதத்துக்கு உண்டான பலன் ஒரு முன்னேற்றம் எதுவும் வரல அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு சொல்கிறோம். இப்போது உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் ராசியிலே தான் இருக்கார், மேசத்திலேயே தான் இருக்கிறார். செவ்வாய்க்கு ஒரு குணம் என்னென்னா, தான் இருக்கிற இடத்துல கொஞ்சம் அவசரத்தை கொடுத்து கொஞ்சம் நிதானத்தை செயலிழக்க வைப்பார். அப்போ அந்த அவசரம் நம் நிதானத்தை இழந்து விடுவோம். இழந்து விட்டுட்டு அப்புறம் இருக்கிறத கொடுத்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அப்போ அந்த சூழ்நிலை மாறுறதுக்கு இன்னொரு 10-15 நாட்கள் இருக்கிறது. இந்த 10-15 நாட்கள் கடந்து சென்றால் கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்நிலையில் தடுமாற்றங்கள் இல்லாத சூழ்நிலையை நீங்கள் கையில் எடுக்கும் நிலைமை வரும். அப்போது நாம் இந்த மாதிரி நேரத்தில் எந்த தெய்வத்தை கும்பிட்டா நமக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு கும்பிட வேண்டிய தெய்வம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு சிறப்பை தரும். அந்த அர்த்தநாரீஸ்வரர் மலையிலேயே நமக்கு செங்கோட்டு வேலவன், செங்கோல் பிடித்த வேலவன் அங்கே இருப்பார். அதான் செங்கோட்டு வேலவன். அந்த வேலவனிடம் சென்று நாம் மண்டியிட்டு நம் பிரார்த்தனை செய்தால் அந்த வேலவன் அடுத்த ஆணி 27ஆம் தேதிக்கு நமக்கு குருவோட போய் சேர்ந்துருவார். அந்த குருவோட போய் சேர்ந்ததும் நமக்கு ஒவ்வொரு தடைகளில் இருந்தும் ஒரு ஒரு முன்னேற்றத்தை ஒரு ஒருத்தருக்கு கொடுப்பார். ஒரு சிலருக்கு திருமணத்தில் உள்ள தடையை நீக்குவார், ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் உள்ள தடையை நீக்குவார், ஒரு சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய சக்தியை கொடுப்பார், ஒரு சிலருக்கு பேங்கில், அரசாங்க பேங்கில் லோன் கேட்டு நடந்து கொண்டிருந்தும் அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு அதை சரி செய்து தருவார். அதற்கு இந்த ஆணி 27ஆம் தேதி நமக்கு வரணும். அதற்கு முன் இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு தடவை திருச்செங்கோடு போய் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு அங்கே இருக்கிற செங்கோட்டு வேலவனுக்கு அர்ச்சனை செய்து வேண்டிக்கிட்டு நம்ம அங்கே ஒரு மணி நேரமாவது நம்ம மனசை சமாதானமாக சுதந்திரமாக சுத்த விட்டு தெய்வத்தை கும்பிட்டு நாம் ரிலாக்ஸாக வந்தோம் அப்படின்னம்னா நமக்கு நல்லது. அந்த நாள் கூட எந்த நாள் போகலாம் அப்படின்னா இந்த தமிழ் மாத கடைசி செவ்வாய்க்கிழமை போய் இந்த வழிபாட்டை பண்ணுனீங்கன்னா இந்த செவ்வாய் அந்த குருவோட சேர்ந்து நமக்கு நல்லது பண்ணுவார். அதே மாதிரி உங்கள் அருகாமையில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பிரகஸ்பதி வழிபாடு, இது ரெண்டும் தட்சிணாமூர்த்தியை கும்பிட்றதுக்கு முன்னாடி நவகிரகங்களில் குரு பிரகஸ்பதியை கும்பிட்டுட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செயலில் வெற்றிகள் கண்டிப்பாக வரும். இதை எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் முன்னேற்றம் வரும். ஒருத்தருக்கும் எல்லா விஷயத்துலையும் முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு அவருடைய திசா புத்தி காலங்களும் விட்டு கொடுக்கணும். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.